சிஸ்டர். பழனி தம்பி வணக்கம். சாப்பிட்டீங்களா? வணக்கம், சாப்பிட்டீர்களா அப்படின்னு கேட்குறாங்க Sathya sister. David hi princess, எப்படி இருக்கீங்க கேட்குறாங்க டேவிட்டு. சூப்பர் டேவிட்டு. பிறந்த நாள் எல்லாம் எப்படி டேவிட்டு? சொல்லுங்க தம்பி, நல்ல முறையாக கொண்டாடினீங்களா? தேவி பிரியா, டேவிட் அண்ணா லீவில் இருக்கேன் அண்ணா. எத்தனை நாள் லீவு? இன்னைக்கு ஒரு நாள் இல்லையா? லீவுனா அழகா நீங்கள் ஏன் மார்னிங் இருந்து ஆளையே காணோம்? லீவில் எல்லாம் ரொம்ப ரெஸ்ட் எடுத்துட்டீங்களா? தூங்கி தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்திருப்பீங்க, அப்படி தானே? பழனி தம்பி உங்களை மறக்க முடியுமா அப்படிங்கிறாங்க Sathya sister. Okay super sister. சாப்பிட்டீங்களா தம்பி? என்ன சாப்பாடு அப்படிங்கிறாங்க சத்யா. சத்யா சிஸ்டர். டேவிட் வேறு லெவலில் போச்சு பிரின்சஸ். ஏகப்பட்ட லைவ் வாழ்த்து கூறினார்கள். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அக்காவும் தம்பி அன்றைக்கே சொன்னேன் நான் உங்களுக்கு. சத்யா அக்கா இருக்கட்டும் விடுங்கன்னு சொல்லிட்டாங்களே தம்பி. அக்கா உங்கள் விடாமல் நான் தான் கமாண்ட் அதிகமாக போட்டிருக்கேன் அக்கா, நேச்சுரல் அக்கா. ஆமாம் தம்பி. ஏன் தம்பி திடீர்னு சொல்கிறீங்க? சூப்பர் டேவிட்டு அப்படிங்கிறாங்க. கேக்கு கொடுக்குறாங்க நம்ம ராகவன் அண்ணா. Nature அக்கா, Nature அக்கா அக்கா என்னையா சொல்கிறீங்க பழனி? என்னாச்சுடா பிரியா லீவா அப்படிங்கிறாங்க. டேவிட் தம்பி ஓகே அக்கா. ரவி அண்ணா போகிறேன் பாய். அண்ணா லைவ் போட்டாரா? ஓகே ஓகே தேவி, அண்ணனாவையும் பார்த்துட்டு வாங்க சரிங்களா? ஓகே பாய். ஹார்ட்டு கொடுக்குறாங்க. Thank you thank you bye Devi அப்படிங்கிறாங்க நம்ம பிரின்சஸ். வணக்கம் சத்யா சிஸ்டர். தோசை சிஸ்டர், சிக்கன் குழம்பு super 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 sister. Chicken குழம்புக்கெலாம் தோசை கொஞ்சம் அப்படி தானே சத்யா சிஸ்டர்? எனக்கெல்லாம் அப்படித்தான் சிஸ்டர். தேவி டேவிட்டு எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நேச்சுரல் சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? தம்பி எல்லாரும் நல்லாயிருக்கும். எல்லாரும் நாங்கள் இன்றைக்கி தோசை தான் தம்பி, தக்காளி சட்னி, தேங்காய். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தம்பி? வீட்டில் எல்லாம் நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க. ஆமாம் அக்கா, பாப்பா கூட வெளியே போயிட்டேன் அக்கா. ஜாலி ஜாலி டே அக்கா. அப்படி தேவி, சூப்பர் தேவி. லீவ் அன்னைக்கு அப்படி நல்லா என்ஜாய் பண்ணுங்க சரிங்களா? எந்த ஞாபகமே இருக்காது. செம்ம ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. படத்துக்கு போனீங்களா தேவி? கடல் கன்னி காதலன் வாங்க தம்பி. ஹாய் சிஸ்டர். என்ன கடல் கன்னி, ரொம்ப நாளாக ஆளை காணோம் அக்காவை.
ஏன் கடல் கன்னி? வாங்க வாங்க, வணக்கம். எப்படி தம்பி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா தம்பி? என்ன சாப்பிட்டீங்க? டேவிட்டு, அப்போனா டுடே என்ஜாய் தான். தேவி பிரியா, சூப்பர் சூப்பர். டேவிட்டு, கடல் கன்னி காதலன் எட்டாவது லைக். Thank you very much தம்பி. கடல் கன்னி, எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நைட்டு என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்கப்பா? நைட்டு என்ன டின்னர்யா? டேவிட் தம்பி, கடலுக்கு ரொம்ப வேலை சிஸ்டர். அப்படியா தம்பி? நீங்கள் சின்ன பையனாக இருக்கீங்க. என்ன வேலை தம்பி பார்க்குறீங்க நீங்கள்? சொல்லுங்க. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? கடை வச்சுருக்கீங்களா தம்பி? கடல் கன்னி, என்ன சாப்பிட்டீங்க தம்பி? என்ன சாப்பிட்டீங்க? பிரின்சஸ் இருக்கீங்களா? பிரதர் ராகவா பிரதர், வாங்க, welcome. என்ன பண்ணுறீங்க? எங்கே போனீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? டேவிட்டு, டேவிட்டு பர்த்டேக்கு எங்கே போன? இல்லை வெளியிலையா? கடல் கன்னி சொல்லுங்க. பலசர கடை வச்சுருக்கீங்களா தம்பி? ஓகே. அனைவருக்கும்.